Hi friends, welcome to C3 Chris' Crafts and Cookery. நான் உங்கள் கிறிஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் கொல்லிமலையில் இருக்கிற சில்வர் லைன் ரிட்ரீட்ஸ்ன்ற ஒரு ஹோட்டலுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கொல்லிமலைக்கு போக போகிறோம். kollimalai கொண்டை ஊசி வளைவுகளும் மலைகளும் உன்னை வரவேற்கிறதுன்ட்டு இந்த போர்டில் போட்டிருக்காங்க. kollimalai, அதாவது கொல்லி ஹில்ஸ்க்கு யாரெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்கன்ட்டு தெரியல. வந்தவங்களுக்கு நான் இந்த டிரைவை பற்றி சொல்லவே வேண்டாம், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கோன்னுட்டு உங்களுக்கே தெரியும். வராதவங்க கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இந்த டிரைவே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொல்லி ஹில்ஸை ரீச் பண்ணுறதுக்கு எத்தனை ஹேர்பின் பென்ஸ் தெரியுமா? 70 ஹேர்பின் பென்ஸ், 70 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. அந்த ஹேர்பின் பென்ஸை என்ஜாய் பண்ணி மேலே கொல்லி ஹில்ஸ்க்கு போகிறதுக்காகவே நிறைய பேர் இங்கே டிரைவ் பண்ணி வருவாங்க. ஃபோர் வீலர்ஸை விட டூ வீலர்ஸில் நிறைய பேர் இந்த டிரைவை என்ஜாய் பண்ணுவாங்க. இதுதான் கொல்லி ஹில்ஸுடைய ஏரியல் வியூ. ஹேர்பின் பென்ஸ் எல்லாம் எப்படி தெரியுது பாருங்க. இதுல டிரைவ் எப்படி இருக்கும்ட்டு நீங்க இமேஜின் பண்ணி பார்க்கலாம். என்னோட ஹஸ்பண்ட் ஹேர்பின் பெண்ட் டிரைவை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபோனில் பார்த்தீங்கன்னா இந்த வளைவுகள் எப்படி போகுதுன்னுட்டு காமிக்கிறது தெரியும். கொல்லிமலையை பற்றி சொல்லணும்னா kollimalai வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே அடர்ந்த பசுமையான காடுகளை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இப்போ உழவு தொழிலுக்காக அந்த காடுகள்லாம் அழிக்கப்பட்டுட்டு வருது. இந்த இடங்கள்ல அன்னாசி பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், பலாப்பழம், மிளகு, நிறைய ஸ்பைசஸ் வெரைட்டிலாம் இங்கே க்ரோ பண்ணுறாங்க. ஏன் அரிசி, சிறுதானியங்கள் கூட இங்கே விளைய வச்சு அறுவடை பண்ணுறாங்களாம். கொல்லிமலையை பற்றி தமிழ் இலக்கியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, அகநானூறுலலாம் சொல்லப்பட்டிருக்கு. வில்வித்தையில் சிறந்தவரான வல்வில் ஓரி ஆண்டு வந்த இடம் இது. இப்போ நம்ம 70 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி நம்ம மேலே கொல்லிமலைக்கு வந்தாச்சு. நம்மளுடைய ரெசார்ட் இங்கே இருக்குன்ட்டு ஒரு போர்டு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த போர்ட்லேருந்து இன்னும் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணாதான் அந்த ரெசார்ட் வருது. நம்ம இயற்கையை என்ஜாய் பண்ணிட்டு இன்னும் இந்த பிளேஸை பற்றியும் இதை ஆண்ட ராஜாக்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வல்வில் ஓரி தான் கொல்லிமலையை அந்த காலத்துல ஆண்டு வந்தாருன்னு சொன்னேன்ல. ஏன் அவருக்கு வல்வில் ஓரின்ட்டு பேரு சூட்டப்பட்டதுன்னா, அவர் இந்த அடர்ந்த காடுகள்ல வேட்டைக்கு செல்லும் போது ஒரு முறை ஒரே அம்பை வச்சு ஒரு சிங்கத்தை கொன்றிருக்கிறாராம், இன்னொரு முறை ஒரு கரடியை கொன்றிருக்காராம், இன்னொரு முறை ஒரு காட்டு பன்னியை கொன்றிருக்காராம், இன்னொரு முறை மானை கொன்றிருக்கிறாராம். இந்த மாதிரி வில்வித்தையில சிறந்து இருந்ததால தான் ஓரின்ற இந்த ராஜாக்கு வல்வில் ஓரின்ற ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, இவர் கடையேழு வள்ளல்களுள் ஒருவராக கருதப்படுறாரு. சரி, இப்போ நம்ம சில்வர் லைன் ரிட்ரீட்ஸ் ஹோட்டலுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். நிறைய டிரைவ் பண்ணி உள்ள வர மாதிரி இருந்துச்சு. வழி கண்டுபிடிக்க கஷ்டமா இல்லை, ஆனால் வழி கரடு முரடாக தான் இருந்தது.
இப்போ நம்ம காரை பார்க் பண்ணியாச்சு. உள்ளே போய் செக்இன் பண்ண போகிறோம். ஹில் ஸ்டேஷன்ன்றனால வெதர் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக குளிராக தான் இருந்தது. காற்று கூட செம்ம சில்லுன்னு வாடை காற்று அடிச்சிட்டு இருந்தது. அதனால வேக வேகமாக உள்ளே போய் செட்டில் ஆகலான்னு போயிட்டு இருக்கேன். ராஜேஷ் ஆக்சுவலாக முதலே போய் செக்இன் பண்ண போயிட்டாங்க. நான் தான் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தனால எனக்கு டயர்டாக தெரிஞ்சுது. அதனால ஒரு 10 நிமிஷம் கார்லேயே உட்காந்துட்டு பொறுமையாக எந்திரிச்சு போயிட்டுருக்கேன். நான் போகிறதுக்குள்ளே செக்இன் ப்ராசஸ் எல்லாம் முடிக்கவே முடிச்சிட்டாங்க. லிஃப்ட்டில் ஏறி மேலே போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. கரெக்டான நேரத்தில் நானும் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ரூமில் போயிட்டு எல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்கு வந்து ரிசப்ஷன் ஏரியாலாம் நான் சுற்றி காமிக்கிறேன். எங்கள் ரூம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. அங்கேருந்து வியூ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஆக்சுவலாக எங்கள் கூட வந்து ஸ்டாஃப் யாரும் வரலை. அந்த மாதிரி வந்து கைட் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். அவங்க வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குன்ட்டு கீஸ் எல்லாம் எங்ககிட்டே கொடுத்துட்டாங்க. ஃபிகர் அவுட் பண்ண கஷ்டமாக இல்லை. ஆனால் வந்து யாராவது வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வருமா, ஃபஸ்ட்டு டைம் வந்து அவங்க வந்து காமிச்செல்லாம் கொடுத்தாங்கன்னா இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்க மாதிரியும் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்ற ஃபீலிங்கும் நமக்கு இருக்கும். 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ரூம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ரெண்டாவது வர்ற ரூமுக்கு பசங்க போயிட்டு இருக்காங்க. காரிடோர்ஸ்லாம் அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அங்கங்கே டஸ்ட்பின்ஸ் வச்சுருக்காங்க, பபுள் டாப் வச்சுருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதனால தான் அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் ஆகுது. ஃபர்ஸ்ட் நம்ம ரூமை சுற்றி பார்க்கலாம். உள்ளே என்டர் ஆன உடனே லெஃப்டில் வார்ட்ரோப் இருக்குது. நம்மளுடைய க்ளோத்ஸ், நம்மளுடைய பிலாங்கிங்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வாஷ்ரூம் இருக்குது. கடைசியாக பார்க்கலாம். உள்ளே வந்து ஒரு பெரிய மிரர் இருக்குது, டிவி இருக்குது, கார்னரில் வந்து டேபிள் சேர்ஸ் இருக்குது. அங்கே கெட்டில், வாட்டர் பாட்டில்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் 2 காட் இருக்குது. இந்த ஹில் ஸ்டேஷன் வெதருக்கு நமக்கு ஃபேனே தேவையில்லை, ஏசி தேவையே இல்லை. விண்டோலேருந்து வெளியே பார்க்குறதுக்கு வியூ செம சூப்பராக இருக்குது. நம்ம கீழெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். ஸோ கடைசி வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்த வீடியோவில் இந்த ரிசார்ட்டுடைய பாசிட்டிவ் திங்ஸ், நெகட்டிவ் திங்ஸ் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெஸ்ட் ரூமையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்குது. தேவையான டாய்லெட்ரிஸ் எல்லாம் அங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாட் வாட்டர் எல்லாம் 24 ஹவர்ஸுமே அவைலபிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம போயிட்டு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குது, ஃபுட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபுட் டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்ட்டு ரிவ்யூவும் பார்த்துடலாம். ஃபுட் டேஸ்ட் வந்து ஆசமாக இருந்துச்சு. நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃபுட்டை. நமக்கு ஃபுட்டும் நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துலையே க்ளீனாக ரீசனபிள் ரேட்டில் கிடச்சிச்சின்னா நமக்கு ரொம்பவே நல்லது. இங்கே நம்மளுக்கு அந்த ப்ராப்ளமே கிடையாது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட பஃபே காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்றாங்க. டைமிங்ஸ் மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அந்த டைமுக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் ஃபுட்டை என்ஜாய் பண்ணலாம். ராஜேஷ் டம்மி குஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்தது இங்கே வேறு என்னெல்லாம் அம்யூனிட்டிஸ் இருக்குன்ட்டு நம்ம போய் பார்க்க போகிறோம். பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெசார்ட்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது விளையாடுறதுக்கு இருக்குதான்ட்டு தான் சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம அவங்கள ஃபோன் பார்க்கவும் விட மாட்டோம், டிவி பார்க்கவும் விட மாட்டோம். அதனால் வந்து அவங்களுக்கு ஏதாவது இங்கே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இருக்கான்னு பார்ப்பாங்க. Swimming pool, outdoor play area, indoor play ஏரியான்ட்டு இங்கே தான் லெஃப்டில் இன்டோர் ப்ளே ஏரியா இருக்குது, நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பசங்க வெளியே போய் விளையாடுற மூடில் இருக்காங்க. அதனால அவங்க இன்டோர் ப்ளே ஏரியாவுக்கு வரும்போது நான் உங்களுக்கு அங்கேயும் சுற்றி காமிக்கிறேன். பசங்க மட்டும் கிடையாது, ராஜேஷும் விளையாடுற மூடில் தான் இருக்காங்க. ஸோ எல்லாரும் விளையாட கிளம்பியாச்சு. இன்டோர் ப்ளே ஏரியா இருக்குன்னு சொன்னல, அதுக்கு ஆப்போசிட்லேயே ஸ்பாலாம் இருக்குது. நீங்கள் இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஃபுட்பால், கொஞ்ச நேரம் வாலிபால்ன்ட்டு நல்லா டைம் போச்சு அவங்களுக்கு. அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல செடிகளெல்லாம் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கட் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. அது பக்கத்துலலாம் நின்று ஃபோட்டோ எடுக்க ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஹோட்டலை சுற்றி பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்துல நல்லா கார்டன் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செம்ம க்ரீனாக பார்க்குறதுக்கு அப்படி செழிப்பாக இருக்குது. அங்கே ஹெலிபேட் கூட இருந்துச்சு. மேபி விஐபிஸ்லாம் ஹெலிகாப்டர்ஸில் வந்து இறங்குவாங்களா என்னன்னு தெரியல. நான் இந்த வீடியோ கடைசியில் நாங்கள் அங்கங்கே இருந்து எடுத்த ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ நம்ம மறுபடியும் உள்ளே போயிட்டு உள்ளே வேற என்னெல்லாம் இருக்குன்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். உள்ளே இந்த மாதிரி நிழற்கூடம் மாதிரி அங்கங்கே நம்ம உட்கார்றதுக்கு பெஞ்சஸ்லாம் போட்டு அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சில இடங்கள்ல இந்த மாதிரி நல்ல ஹேங்கிங் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ளவர்ஸ் அழகாக ஹேங் ஆகி நம்மளை நல்லா அட்ராக்ட் பண்ணுது. நைட் நேரத்துலலாம் இந்த இடத்துல நல்ல லைட்ஸ் எல்லாம் போட்டு விடுறாங்க. ஃபேமிலி அவுட்டிங் வர்றவங்க, ஆஃபீஸ்லேருந்து டீம் அவுட் வர்றவங்க இந்த மாதிரி நைட் நேரத்துலலாம் கூட விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் ஃபேமிலியாக இல்லை டீமாக இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் புக் பண்ணி வரலாம். இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. இன்டோர் ப்ளே ஏரியா எப்படி இருக்குன்ட்டு போய் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ஸ்பா ஏரியா நான் சொன்னேன்ல, இன்டோர் ப்ளே ஏரியாவுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குது. இன்டோர் ப்ளே ஏரியாவில் பார்த்தோம்னா டிடி, கேரம், போர்ட் கேம்ஸ் அவ்வளோதான் இருக்குது, நிறையா ஒன்றும் இல்லை. ஒரு சைடில் நம்ம வாலிபால், ஃபுட்பால்லாம் விளையாடிட்டு இருந்தோம். அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளே ஏரியா இருக்குது. சின்ன ஸ்விம்மிங் பூல் கூட இருக்குது, பயன்பாட்டில் இல்லை. அது பக்கத்துலேயே கொஞ்சம் பேர்ட்ஸ், ரேபிட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன பசங்களுக்கு ரொம்பவே டைம் பாஸாக இருக்குது இது. அது போக குட்டி பசங்களுக்கு அவுட்டோர் ப்ளே ஏரியா இருக்குது. சும்மா ஸ்லைடு, ஸ்விங்கு, சீசா அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. யங் பீப்புளுக்கு எக்ஸசைஸ் பண்ணுற ஏரியாவும் இருக்குது, வயசானவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுற ஏரியாவும் வச்சுருக்காங்க. நாங்கள் ரேபிட்ஸ் எல்லாம் ஃபீட் பண்ணோம். ஷார்ட்ஸில் அந்த எக்ஸசைஸ் ஏரியாலலாம் எப்படி எக்ஸசைஸ்லாம் பண்ணி விளாண்டோன்ட்டுலாம் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் ரிசப்ஷன் ஏரியா மறுபடியும் காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, இதுதான் ரிசப்ஷன் ஏரியா. கிறிஸ்மஸ் டைம்ன்றனால கிறிஸ்மஸ் டெக்கரேஷனோட காணப்படுது. இந்த வீடியோவை நம்ம இப்போ முடிக்க போகிறோம். ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கிளென்லினஸ், சேஃப்டிலாம் குட். அம்யூனிட்டிஸும் ஓரளவு ஓகே தான். ஸ்விம்மிங் பூலில் மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ளஸ் பெரியவங்களுக்கும் ஸ்விம்மிங் பூல் வச்சா நல்லாயிருக்கும். மெயின் ட்ராபேக் என்னன்னா ஆர் நெகட்டிவ் திங் என்னன்னு சொல்லலாம்னா இன்டர்நெட் வந்து நம்ம ரூம்லேருந்து ஆக்சஸே பண்ண முடியாது. நம்ம மொபைல்ல இருந்தோ இல்லை லேப்டாப்பில் நம்ம இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணோம்னா லாபிக்கு வந்து தான் நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். நம்ம இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணோம்னா ஒவ்வொரு தடவை லாபிக்கு வரணுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமானதாக இருந்தது. ஸோ 10ல் ஒரு 0.5 கம்மி பண்ணிக்கலாம், அம்யூனிட்டிஸில் ஒரு 0.5 கம்மி பண்ணிக்கலாம், கஸ்டமர் சர்வீஸ்லேயும் ஒரு 0.5 கம்மி பண்ணிட்டு 8.5 out of 10 கொடுப்பேன் நான் இந்த ரிசார்ட்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இது போன்ற நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Chris. Until then, take care. Tata. Thanks for watching.